ஹாய், வணக்கம். என்னென்னு சொல்கிற அனுபவங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும் அல்லது அனுபவங்கள் நாங்கள் கண்டறியாத விஷயங்களை கண்டறிய செய்யும். அப்படி தான் நான் யோசிக்கிறேன். இப்போ ஒரு மொட்டை மாடியில் நின்று பேசுகிறேன். மொட்டை மாடியில் இந்த வானங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். மொட்டை மாடியில் நின்று பேசுகிறேன். அண்மையில் கூட ஒரு என்னென்று ஆர்டிஸ்ட் ஒரு ட்ரிப்புக்கு போனேன். அந்த ட்ரிப்பை பற்றி கட்டாயம் சொல்லி ஆக வேணும். நான் சொல்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் இப்போ ஓகே டைம் கிடைச்சதால சொல்கிறேன். ஆர்டிஸ்ட் ட்ரிப் உண்மையாக நல்ல நல்ல என்டர்டெயின்மெண்ட், நல்ல கலகலப்பு. அவர்கள் என்ன வரவேற்ற விதம், ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி என்று சொல்லி என்னை அந்த வாகனத்துக்குள் ஏற்றிய விதம் உண்மையான மனமகிழ்வை தந்தது. அந்த ட்ரிப்புக்காக ஒரு இங்கே இருந்து இந்த வயதில் கொழும்புக்கு போன ஒரு ஆள் என்றாலும் நான் அத்தான் இருப்பேன். இதுக்கெல்லாம் வினைக்கட்டு போகிறீங்களோ, வினைக்கட்டு கஷ்டப்படுறீங்களோன்னு எல்லாம் சொல்லுவாங்க. உண்மைதான். என்னால் கொழும்பு பயணம் செய்ய முடியாது. கொழும்பு பயணம் இந்த வயதில் முழங்கால் பிரச்சனை செய்ய முடியாது. ஆனாலும் ஏதோ ஒரு அழைப்பு, அவ்வளோ பேரையும் பார்க்கணும், சந்திக்கணும், அவர்களோட கலந்துரையாடணும் என்ற எண்ணம். மற்றது அது இறைவனின் ஒரு விருப்பம் கூடவா இருக்கலாம். ஓகே, அதுக்கு போனதுக்கு எனக்கு அவர்கள் ஒரு 4000, இங்கே இருந்து போனதுக்கு ஒரு 2 2 2 பார்த்தாலும் 8000 முடிஞ்சிட்டுது எனக்கு. 8000 இல்லை, கூட 9000. அதிலும் நான் வசதியான பஸ்ஸில் போனால் 10 12 முடிஞ்சிருக்கும். சிடிபி பஸ்ஸில் தான் கஷ்டப்பட்டு போய் கஷ்டப்பட்டு வந்தேன். அது ஓகே, அது எல்லாம் தேவை தான் என்ன. அதை கூட நான் இப்போ 8000 10,000 போனேன் கவலைப்பட இல்லை. காரணம், நான் டியூஷன் கொடுத்து ஒரு மாதத்தில் பெறுற வருமானத்தை ஒரு ஒரு பல பேரை கலந்துரையாடுற ஒரு நிகழ்வுக்கு கொடுக்குறதுல என்ன தப்பு? அப்படி பிறகு யோசித்து அதை சமாளித்து கொண்டுட்டேன். இந்த செலவெல்லாம் நான் ஒரு மாதம் எனக்கு அவர்கள் தார தனியார் கல்வி நிலையத்தில் தார ஒரு ஃபன், அது இதுக்கு ஃபன்னாக போயிட்டது. மற்ற இவ்வளோ பேரையும் சந்தித்தேன். ஆனால் அந்த அதிலெல்லாம் அனுபவம் என்று ஒன்று சொன்னால் ஒரே ஒரு அனுபவம் தான் நான் அங்கே மிதமிஞ்சி கண்டு கொண்டது, அல்லது ஒரே ஒரு அனுபவம் தான் நான் காணாத கண்டு கொண்டது. அது இப்போ பார்த்தா எல்லா இடமும் அந்த அனுபவம் தான் பேசிக்கொண்டிருக்கன்னு சொல்லலாம். ஏனெண்டா எல்லாமே சோஷலிசம், சோஷலிசம், சோஷலிசம். ஆனால் லதாங்கி அப்படி வளரலையே. லதாங்கி கட்டுக்கோப்புக்குள்ள உயிர் ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம், தொட்டா குற்றம் தொடர்ந்தா குற்றம், இப்படியே தொடுகைன்ற செயற்பாட்டையே நாங்கள் அம்மா வளர்க்காத ஒரு அனுபவம் அங்கே கிடைத்தது என்று சொல்லலாம். இங்கே அங்கே மட்டுமில்லை, இப்போ கூட நான் பயணம் செய்கிற இடங்கள் சரி, எங்கேயும் சரி, உண்மையில் அந்த தொடுகைன்றது அது சோஷியலிசம் தான். நாங்கள் தான் அது ஏதோ பொத்தி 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 தொட்டாலே நாங்கள் ஏதோ எங்களோட ஒழுக்கம் குலைஞ்ச மாதிரி ஃபீல். மற்றும்படி நான் பெற்றுக்கொண்ட அனுபவம்னு பார்த்தா நல்ல ஒரு ஹாப்பி, நல்ல ஹாப்பி மூமெண்ட். அதை பெரிய பிறகும் தொடர்ந்து கதைக்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு அறிமுகமாக எடுத்துக்கொள்ளுங்க. Thank you.